ஆன்மா செயல்பட ஆரம்பித்து மனம் அமைதி அடங்கிட்டா நமக்கு எல்லாமே சக்ஸஸ். அப்போ இதெல்லாம் அடங்குனா என்ன பண்ணணும்? நமக்குள்ள இருக்கிற இந்த 72,000 நாடி நரம்புக்குள்ளேயும் இந்த 7 சக்கராக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவான தாட்ஸ்களையும் கம்ப்ளீட் பண்ணி வெளியே எடுத்துட்டு எதுவுமே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை அடையணும். அது எப்படி உறிஞ்ச முடியும்? முடியும் ஐயா, ஒன்றால் முடியாத ஒன்றுமே கிடையாது. அன்னைக்கே சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்கல்ல, என்ன சொன்னாங்க? மனம் அடங்கினால் மகானாகலான்னு சொன்னாங்க. அப்போ மனம் அடங்கினா மகானாகலான்னு சொல்லியிருக்கும்போது அது ஏதாவது ஒரு விதத்தில் அதை அடக்கியிருக்காங்கிறது உண்மை தெரியுது அல்லவா? இல்லைன்னா அந்த வாசகம் வராதல்ல. அப்போ இந்த மனதை அடக்கிறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி யாருமே அதை தெளிவாக காட்டுறதில்ல. அப்போ இந்த மனதை அடக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குதா இல்லையா அப்படின்னு நமக்குள்ளே இன்னமும் குழப்பம்தான். நம்ம எல்லாமே தேடுறோம். இப்போ எங்கே போனாலும் நம்ம தேடுறோம். ஒரு பயிற்சி கற்றுக்குறோம், அந்த பயிற்சி வந்து பண்ணுறோம், உடனே அதை ஒரு 10 நாள் கழித்து விட்டுறோம். இன்னொரு பயிற்சிக்கு சொல்கிறாங்க, அந்த பயிற்சிக்கு போகிறோம், அதை கற்றுக்குறோம், அதை விட்டுறோம். இப்படி பல பயிற்சிகள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் அதில் வந்து நம்ம கேட்குறோம், குருஜி முதல் லெவலா, செகண்ட் லெவலா, தேர்ட் லெவல், எத்தனை லெவல் இருக்குது இதில்? எதுக்கு ஏன் எத்தனை லெவல்? ஒரு ஞானத்தை பெறத்துக்கு ஒரு பயிற்சி, அந்த பயிற்சி பெற்றுட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்கு என்ன ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு ஃபோர்த்துன்னு போயிட்டே இருப்பீங்களா? உங்கள் வாழ்க்கையவே முடிச்சுக்குவீங்க. ஆன்மீகத்தை அளக்கவே முடியாது.